Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு அழகான ஒரு மினி ஒயர் கூடையோட மெஷர்மெண்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப குட்டியாக ஒரு கிஃப்ட் ஐட்டம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கிஃப்ட் ஐட்டமாக கொடுக்கலாம், இல்லை நம்ம வந்து கொலு இல்லை ரிட்டன் கிஃப்ட் அந்த மாதிரிக்கு கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு டபிள்யூ ஷேப் கூட நமக்கு பார்க்குறதுக்கு இது டபிள்யூ ஷேப் கூடையிலே ரொம்ப மினி கூட ரொம்பவே அழகாக இருக்குது. பாருங்கள், நான் எல்லோ அண்டு க்ரீன் காம்பினேஷனில் இந்த கூடை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஒயரும் நமக்கு கம்மியாக தான் செலவாகும், மெஷர்மெண்ட்டும் ரொம்ப கம்மி தான், ஈஸியாக நம்ம போட்டு முடிச்சிடலாம். இதுக்கு ஹேண்டில் நான் டபுள் சைடு ஹேண்டில் போட்டு ரொம்ப குட்டி கூடையாக அழகாக போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுக்கு வந்து ஸ்கேல் அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு ஸ்கேல் அளவில் நம்ம பன்னெண்டு ஒயர் கட் பண்ணிக்கிறோம். ஒரு மூ ஆறு ஒயர் வந்து எல்லோவுலேயும் ஆறு ஒயர் வந்து க்ரீன்லேயும் கட் பண்ணிக்கிட்டு பேஸ் மட்டும் நம்ம ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி போடணும். அதுக்கப்புறம் மேலெல்லாம் கிராஸ் ஆகிற ஒயரில் நம்ம சேர்த்து போட்டுக்கிட்டு வந்தோம்னாவே இது போல் அழகான கூடை நமக்கு கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த நடுவில் நாலு லைன் மட்டும்தான் நம்ம பேஸ் போட்டுக்கிறோம். ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த நாலு லைனும் பாருங்கள், இதிலேருந்து தான் நம்ம கட் பண்ண ஒயர். ஃபஸ்ட்டு மூணு எல்லோ வச்சுருக்கேன், அடுத்து ஆறு க்ரீன் வச்சுருக்கேன், மறுபடியும் மூணு எல்லோ வச்சுருக்கேன். இதில் மூளை திருப்புறது அப்படிங்கிறது நம்ம இந்த நாலு லைன் போட்டு முடித்ததுமே மறுபடியும் ரன்னிங் ஒயரை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மூணாவது நாட்டையும் நாலாவது நாட்டையும் சேர்த்து நம்ம ஒரு நாட் போட்டுறோம். அதே போல் தான் நாலு சைடுமே போடுறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இது மூணையும் விட்டுட்டு இந்த மூணு நாலு இது ரெண்டையும் சேர்த்து ஒரு நாட் போடுறோம். நாலு சைடும் போட்டு முடிச்சுட்டு இந்த கார்னர் டேர்ன் பண்ணதுக்கப்புறம் அந்த டேர்ன் பண்ண ஒயரில் இருக்கிற ஒயரை யூஸ் பண்ணி இந்த ரெண்டு நாட்டும் போடுறோம். இங்கே கார்னர் டேர்ன் பண்ணுற ஒயரை யூஸ் பண்ணி இந்த ரெண்டு நாட்டு நடுவில் இருக்க இந்த நாலு நாட்டையும் போட்டு முடிச்சுட்டு இந்த ரெண்டு ஒயர் நாட்டில் வர ஒயரை சேர்த்து இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுறோம். ஸோ இதே போல் நம்ம ரெண்டு சைடுமே போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கிராஸ் ஆகிற ஒயரெல்லாம் போட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம இது போல் அழகான ஒரு கூடை போட்டுடலாம். மேலே வந்து ஒரு டபுள்யூ ஷேப் வர மாதிரி, அடியில் நம்ம டபுள்யூ ஷேப்பும் மேலே வந்து we shape வர மாதிரி நம்ம இந்த கூடையை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். கூடை ரொம்பவே அழகாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ரெண்டு ஒயர் யூஸ் பண்ணி உருட்டுக்கு ஹேண்டில் நான் போட்டிருக்கேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அஸ்விகவி கிரியேட்டிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.